அப்துல் கலாம் அவர்கள் வந்து படிச்சு அறிவியல் விஞ்ஞானியாகி அணுகுண்டு கண்டுபிடிச்சு பொக்கரன்ல வெடிச்சு இந்தியா வல்லாதிக்கம் என்று பேசிக் கொண்டிருந்தால் அது காமராஜர் திறந்த சாதிதான், பள்ளிக்கூடம் தான். தாத்தா காமராஜர் இருந்திருக்கு, அதிகமா அழுதது அண்ணாதுரைம்பாங்க.
லூசியா.
பெரியாரால் தமிழ் தமிழருக்கு நடந்த ஒரு நன்மையை சொல்லு. மண்ணுக்குள் விழ வேண்டிய வயதில் இந்த மண்ணுக்காக விழுந்த தலைவன் தான் தந்தை பெரியார். மூத்திர சட்டியை தூக்கிக் கொண்டு தெரு தெருவாக போய் எங்கள் மேலே சுமத்தப்பட்ட சூத்திர பட்டத்தை துடைக்க போராடிய மாபெரும் தலைவன் தான் தந்தை பெரியார். கண்ணாடிக்கு மேலே ஒரு பெரும் கண்ணாடியை வைத்து குனிந்து குனிந்து எங்கள் தன் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை தேடிய ஒப்பற்ற தலைவன் தந்தை பெரியார். நீ எங்க ஐயாவை பேசாத பேசாத. மக்கள் நல கூட்டணியை விட நான் அதிகப்படியான வாக்கை வாங்கி காட்டி நிக்கலன்னா நான் கட்சியை கலைச்சிட்டு கம்யூனிஸ்ட்ல வந்து சேர்ந்துடுறேன்.
நல்லது, இது குறிச்சுக்கலாம்.
ஒரே ஒரே பதிவு எழுதி வச்சுக்கோங்க.
மக்கள் நல கூட்டணியை விட குறைந்த வாக்குகள் பெற்றால் கட்சியை கலைச்சிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ வாக்குகள் சதவீதத்துல மக்கள் நல கூட்டணி நாம் தமிழரை விட அதிகமாக தான் வாக்குகள் வாங்கியிருக்காங்க.
இல்ல, மக்கள் நல கூட்டணின்னு நம்ம அப்படி பேசல. நீங்க ஆறு கட்சி சேர்ந்துட்டு வாங்குற வாக்குக்கும் அது போர். குறிப்பாக தமிழனுக்கும் தெலுங்கனுக்குமான போர். என்ன விஜயகாந்த் நாட்டை கொடுத்துட்டு கையை நிக்கிறதுக்கான நாங்க இருக்கிறோம். அவ்வளவு கேடு கட்ட சேர பயன்படுறா நாங்க. ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு வரப்போறாருன்றாங்க. தம்பி விஜய் படத்துல சொல்ற மாதிரி ஐ ஆம் வெயிட்டிங். சண்டை வலுவா நடக்கும். அது என்ன யாரு அது அப்புறம் பாத்துக்கும். மான தமிழனா மராட்டியனாங்கிற சண்டை இங்க நடக்கும். இங்கே போர், லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையே போர், சண்டை. உயர்ந்த லட்சியத்தை கொண்டிருக்கிற சித்தாந்தமா சினிமாவா, இதான் சண்டை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீமானுடைய நிலைமை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தற்கொலை.